இந்து என்றால் திருடனா? திமுகவை அலறவிட்ட அண்ணாமலை. முருகன் மாநாட்டுக்கு பிறகு நடந்த நிகழ்ச்சி சம்பவத்தை சொல்லி கருப்பர் கூட்டத்தை கதறவிட்ட பாஜக. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் திமுக தோன்றிய காலத்திலிருந்து ஈவேரா, அண்ணாதுரை, கருணாநிதி போன்றவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கையை கையில் எடுத்தார்கள். இவர்கள் ஆரம்ப காலத்தில் இந்துக்களை மட்டுமின்றி கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கும் எதிராக அரசியல் செய்தார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்து கடவுள் மட்டுமே இல்லை என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். குறிப்பாக இந்துக்களை விட கிறிஸ்தவ முஸ்லிம்கள் மதத்தில் தீவிரமாக இருந்ததால் அவர்களுக்கு எதிராக இதை செய்தால் எதிர்ப்பு அதிகமாக இருக்கும் என்பதற்காகவே இந்து கடவுளுக்கு எதிராக மட்டும் அரசியல் செய்ய தொடங்கினார்கள். குறிப்பாக கருணாநிதி இந்துக்கள் என்றால் திருடன் என்றார். அந்த அளவுக்கு இந்து மதத்துக்கு எதிராக அவர் வெறித்தனமாக அரசியல் செய்தார். ஆனாலும் அதை பொருட்படுத்தாமல் இந்துக்கள் திமுகவுக்கு வாக்களித்தார்கள். அதனால் அதே அரசியலை தற்போது அவரது மகன் மு.க. ஸ்டாலினும் தொடர்ந்து வருகிறார். அதனால்தான் கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு மிக நெருக்கமாக இருந்து கொண்டு இந்துக்களை எதிரியாக அவர் கருதுகிறார். அதோடு தமிழ்நாட்டை தமிழ்நாடு என்று சொல்ல மாட்டார், பெரியார் பூமி என்பார். இப்படி திமுகவினர் சொல்லி வரும் இந்த தமிழ் மண்ணில் இந்து முன்னணி மற்றும் பாஜகவினர் மதுரையில் தமிழ் கடவுள் முருகனுக்கு விழா நடத்தி ஒட்டுமொத்த நாத்திக கூட்டத்தையும் கதறவிட்டுள்ளார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் இனிமேல் இந்துக்கள் ஒன்று சேர மாட்டார்கள், அவர்களை காலத்துக்கும் ஜாதி ரீதியாக பிரித்து நாம் அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டே இருக்கலாம் என்றுதான் mk.stalin போன்றவர்கள் திட்டமிட்டார்கள். ஆனால் இப்படி இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்ட ஒட்டுமொத்த நாத்திக கூட்டத்திற்கும் பேரதிர்ச்சி கொடுக்கும் வகையில்தான் மதுரையில் முருகன் பக்தர்கள் மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள ஒரு செய்தி திராவிட கூட்டத்தை மேலும் கதறவிட்டிருக்கிறது. அவர் கூறுகையில், என்னை பொறுத்தவரை இந்து மதத்தில் பிறந்திருந்தாலும் கூட கிறிஸ்துவ முஸ்லிம் மதத்தை சார்ந்த சகோதரர்களையும் அண்ணன் தம்பியாகத்தான் நினைக்கிறேன். யாரும் யாருக்கும் எதிரி அல்ல. ஆனால் இங்கே ஒரு நாத்திக கூட்டம் ஒரு மதத்தை ஆதரிப்பது போலவும் இன்னொரு மதத்தை எதிர்ப்பது போலவும் அரசியல் செய்கிறது. இதை அனைத்து மதத்தவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் அரசியல் பசிக்கு நாம் இரையாகிவிடக் கூடாது. இந்த தமிழ்நாட்டில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவம் என 3 மதங்கள் உள்ளன. திமுகவினரும் அதையெல்லாம் கடந்து இது பெரியார் பூமி என்கிறார்கள். எங்கிருந்து வந்தது இந்த பெரியார் பூமி? இந்த தமிழ்நாடு ஆன்மீக பூமி. அதை இந்த நாத்திக கூட்டத்திற்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மதுரையில் மிகப்பெரிய முருகன் மாநாடு நடத்தினோம். இப்படி ஒரு கூட்டத்தை இந்து முன்னணி கூட்டுவார்கள் என்று நாத்திக கூட்டம் நினைத்து பார்க்கவே இல்லை. தடைகளை எல்லாம் அடித்து நொறுக்கிவிட்டு இன்றைக்கு தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அருளால் ஒட்டுமொத்த இந்துக்களும் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தி உள்ளோம் என்று கூறியுள்ள அண்ணாமலை, திமுக சார்பில் எங்கு கூட்டம் நடத்தினாலும் அந்த கூட்டம் முடியும் போது அந்த கட்சியினர் அங்குள்ள பொருட்களை திருடி கொண்டு ஓடுவார்கள். இப்படித்தான் திமுக நடத்திய பல விழாக்களின் நிறைவு நாளில் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டு முடிந்த பிறகு முருக பக்தர்கள் அந்த அம்மா திடலில் போடப்பட்ட அனைத்து சேர்களையும் எடுத்து அடுக்கினார்கள். அங்கு சிதறி கிடந்த குப்பைகளை எல்லாம் பொறுக்கி குவித்து போட்டார்கள். அந்த அளவுக்கு முருக பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு முன் உதாரணமாக இருந்துள்ளார்கள். அதனால் இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடந்த அடுத்த நாள் இந்த அம்மா திடல் சுத்தமாக கிடந்தது. இதுவே திமுகவின் மாநாடு நடந்த இடமாக இருந்தால் அங்கு கிடைக்கும் பொருட்களை சுருட்டி கொண்டு ஓடுவதோடு வாழைத்தார்கள் கூட விடமாட்டார்கள். சமீபத்தில் விருதுநகரில் mk.stalin பங்கேற்ற ஒரு நிகழ்ச்சியில் கூட நுழைவாயிலில் கட்டப்பட்டிருந்த வாழைத்தார்கள் திமுகவினர் வெட்டி எடுத்துக்கொண்டு ஓடினார்கள். இன்னொரு திமுக பொதுக்கூட்டத்தில் அங்கு போடப்பட்டிருந்த நாற்காலிகளை திமுகவினர் திருடி கொண்டு ஓடினார்கள். இப்படி திருட்டுத்தனம் செய்யக்கூடியவர்கள் தான் திமுகவினர். ஆனால் இந்த திமுகவினரோ இந்துக்கள் என்றால் திருடர்கள் என்கிறார்கள். ஆனால் யார் திருடர்கள் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும் என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, ஒரு காலத்தில் இந்து கடவுளின் சிலைக்கு செருப்பு மாலை போட்டார்கள். இந்து மத நிகழ்ச்சி நடத்தும் போது அதை கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். இப்படி இந்துக்களை மட்டுமே குறிவைத்து திராவிட கட்சிகளும் திமுகவினரும் நீண்ட காலமாக அரசியல் செய்தார்கள். இவர்கள் எல்லாம் இனிமேல் இந்த தமிழ்நாட்டில் அரசியல் செய்யவே விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் முருகன் விழா நடத்தி இருக்கிறோம். இது இத்தோடு முடிந்து விடாது. தமிழ்நாடு முழுக்க இன்னும் பல ஆன்மீக விழாக்கள் நடக்கும். முருகன் கோயில்கள் மட்டுமின்றி அனைத்து கோயில்களும் மீட்டெடுக்கப்படும். ஒட்டுமொத்த இந்துக்களும் ஒன்று சேர்ந்து குரல் எழுப்புவோம். தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தையும் அரசியல் மாற்றத்தையும் கொண்டு வருவோம் என்று திமுகவுக்கு எதிராக அதிரடி செய்தி வெளியிட்டு உள்ளார் அண்ணாமலை. அடுத்த செய்தி, திருப்பரங்குன்றம் மலை விவகாரம். மதுரை நீதிமன்றத்திற்கு பறந்த 3 அதிரடி மனுக்கள். பெண் நீதிபதிக்கு எதிராக நீதிபதி ஸ்ரீமதி போட்ட உத்தரவால் பரபரப்பு. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். அந்த அளவுக்கு முருகனின் அறுபடை வீடுகள் அமைந்துள்ள அனைத்து இடங்களிலும் மலைகள் இடம்பெற்றுள்ளன. இந்த அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலை அடிவாரத்தில் தான் அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த மலையில் இன்னொரு பகுதியில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஒரு அரசு பொறுப்பில் இருந்த அரபு நாட்டை சேர்ந்த சிக்கந்தர் பாஷா என்பவர் படுகொலை செய்யப்பட்ட போது அவரை அதே மலையில் அடக்கம் செய்தார்கள். அதைத்தான் இப்போது இஸ்லாமியர்கள் பள்ளிவாசலாக மாற்றிவிட்டார்கள். அதோடு அந்த மலையும் எங்களுக்கு தான் சொந்தம் என்று அதை சிக்கந்தர் மலையாக்க திட்டமிட்டு வருகிறார்கள். இதற்கு இஸ்லாமியர்களின் ஆதரவு கட்சியான திமுகவும் முழு உடந்தையாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரையில் நடத்திய முருக பக்தர்கள் மாநாட்டிலும் முருகனின் அனைத்து மலைகளும் மீட்கப்படும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அதோடு திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை மாதம் விளக்கேற்றப்படும் என்றும் கூறியுள்ளார்கள்.
இந்த நிலையில்தான் திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தமாக மதுரை உயர் நீதிமன்றத்தில் பல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அதில் ஹிந்து மக்கள் கட்சி சோலைக்கண்ணன் தொடர்ந்துள்ள மனுவில் திருப்பரங்குன்றம் மலையில் உரிமையாளரான சுப்பிரமணிய சுவாமி கோவில் நிர்வாகம் அந்த மலை மீது அமைந்துள்ள சுல்தான் சிக்கந்தர் தர்காவிற்கு பின்புறம் உள்ள கொடிமரம், நெல்லித்தோப்பு, தர்காவிற்கு செல்லும் படிக்கட்டு தவிர மலையில் உள்ள பிற அனைத்து பகுதிகளில் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமானது. இப்படித்தான் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தின் போது நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் தற்போது இஸ்லாமியர்கள் திருப்பரங்குன்றம் மலையை முழுமையாக தங்களுக்கு சொந்தமாக்க திட்டமிடுகிறார்கள். அதோடு மட்டுமின்றி ஆடு, மாடு, கோழி என பலியிட்டு அந்த முருகன் கோவிலின் புனிதத்தை கெடுப்பதற்கும் திட்டமிட்டு வருகிறார்கள். அதனால் அதற்கு தடை போட வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். அதையடுத்து இந்து மக்கள் கட்சியின் அமைப்பு செயலாளர் ராமலிங்கம் என்பவர் தொடுத்துள்ள மனுவில் பக்ரீத் பண்டிகையின் போது முருகன் கோவிலுக்கு சொந்தமான பாதையை மறைத்து தொழுகை நடத்துகிறார்கள். அதனால் கோவில் பகுதிகளில் தொழுகை நடத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். அதேபோல் இன்னொரு மனுவில் திருப்பரங்குன்றம் மலையின் சமணர்கள் வாழ்ந்துள்ளார்கள். அதற்கான கல்வெட்டு ஆதாரங்கள் அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. அதனால் அந்த மலையை சமணர் குன்றாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த மனுக்களை நேற்று நீதிபதிகள் நிஷா பானு, ஸ்ரீமதி அமர்வு விசாரித்தது. அப்போது நிஷா பானு இந்த மனுக்கள் எதுவுமே விசாரணைக்கு உகந்ததல்ல என்று சொல்லி தள்ளுபடி செய்துவிட்டார். ஆனால் இன்னொரு நீதிபதியான ஸ்ரீமதியோ இந்த வழக்கை கண்டிப்பாக விசாரிக்க வேண்டும், ஆனால் கூடுதல் நீதிபதிகள் அமர்வு விசாரிக்க வேண்டும், இதற்கு தலைமை நீதிபதி பரிந்துரை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். இதன் காரணமாகவே திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தப்பட்ட இந்த வழக்குகள் அடுத்து மதுரை உயர் நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிபதிகள் அமர்வு விசாரணைக்கு வர உள்ளது. ஏற்கனவே திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழிகளை பலியிட இஸ்லாமியர்கள் சென்றபோது அதை தடுத்து நிறுத்திய முருக பக்தர்கள் அப்போது அங்கு முருகன் யாத்திரை நடத்த திட்டமிட்டார்கள். ஆனால் அதற்கு தமிழக அரசு தடை போட்டது. என்றாலும் மதுரை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அந்த தடையை உடைத்து அங்கு இந்து முன்னணியும் முருக பக்தர்களும் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் மீண்டும் மதுரை உயர் நீதிமன்றத்தின் உத்தரவோடு முருகனுக்கு சொந்தமான திருப்பரங்குன்றம் மலையை இந்து முன்னணி முழுமையாக மீட்டெடுப்பார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
சினிமா வட்டாரங்களில் கோகைன் சப்ளை. நடிகர் ஸ்ரீகாந்தை தொடர்ந்து சிக்கப்போகும் கோலிவுட் பிரபலங்கள். அதிமுகவின் முன்னாள் நிர்வாகி பிரசாத் என்பவர் சினிமா தயாரிப்பாளராக திரைப்படங்களை தயாரிப்பவர். அப்போதிருந்தே நடிகர் நடிகைகளை போதைக்கு அடிமையாக்கி பணம் பறிக்க தொடங்கியிருக்கிறார். இதன் காரணமா சினிமா நடிகர் நடிகைகளுக்கு இரவு விருந்தின் போது கோகைன் சப்ளை செய்து லட்ச லட்சமாக சம்பாதித்து வந்துள்ளார். இதனால் கோலிவுட்டில் உள்ள பல நடிகர் நடிகைகளும் இவரது தொடர்பில் இருந்து வந்துள்ளார்கள்.
இந்த நிலையில்தான் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு பாரில் ரகளை செய்த விவகாரத்தில் இவரிடத்தில் போலீசார் விசாரணை நடத்திய போது இவரது மொபைலில் இருந்த தகவல்கள் மூலம் இந்த கோகைன் சப்ளை விவகாரம் அம்பலத்துக்கு வந்துள்ளது. அதோடு அதிமுகவை சேர்ந்த இந்த பிரசாத் என்ற நபர் சர்வதேச போதைப்பொருள் கும்பலிடமும் தொடர்பில் இருந்துள்ளார். அதன் மூலம் சினிமா வட்டார நடிகர் நடிகைகளுக்கு கோகைன் சப்ளை செய்திருக்கிறார் என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இவரது மொபைலில் இருந்து நடிகர் ஸ்ரீகாந்த் கோகைன் வாங்கிய தகவல் வெளியானதை அடுத்து தற்போது இன்னொரு நடிகரான கிருஷ்ணாவும் சிக்கியிருக்கிறார். இதையடுத்து அவருடன் தொடர்பில் இருந்த மற்ற தமிழ் சினிமாவை சேர்ந்த நடிகர் நடிகைகள் பட்டியலும் தயாராகி வருகிறது. இதனால் இந்த போதைப்பொருள் விவகாரத்தால் யாருக்கு எப்போது சம்மன் வருமோ என்று ஒட்டுமொத்த கோலிவுட் பிரபலங்களும் கடும் பீதியில் காணப்படுகிறார்கள்.